ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். ஸோ bhagavad gita chapter 3 கர்ம யோகால வேர்ஸ் 8 பார்த்துட்டு இருக்கோம். Let us get into the sloka. நியதம் குரு கர்ம துவம் கர்ம ஜயாயோ ஹ்ய கர்மணஹ ஷரீர யாத்ராபி ச தேன பிரசித்தயேத் அகர்மணஹ. மீனிங் பார்க்கலாம். போன 7th வீடியோல நமக்கு இருக்கிற குவேரி என்ன இருந்தது அப்படின்னா, கடமையை செய்ய பலனை எதிர்பார்க்காதேன்னு நான் எப்படிங்க இருக்க முடியும், நான் பலனுக்காக தானேங்க வேலையே பார்க்கறேன் அப்படின்ட்டு அந்த ஒரு கேள்வி அந்த ஒரு புரிதல் பல கேள்வியை கொடுத்தது. பட் ஆனா இங்க வந்து I could find there is a sense of direction towards that. சொல்யூஷனா இதை பார்க்கறதா அப்படின்னு தெரியல. டைரக்ஷன் சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னா, இங்க பாரு, பார்க்க krishna என்ன சொல்றாரு, arjuna இங்க பாரு, உன்னால வேலை பார்க்காமலாம் இருக்க முடியாது. Without karma, even your bodily maintenance is not possible. அதாவது bodily maintenance itself will demand a certain karma. So you are supposed to do karma. நம்ம 4 ஸ்லோகத்துக்கு முன்னாடி பார்த்ததும் இதுதான். நம்ம வந்து கர்மா ஒர்க் அப்படிங்கிறது பண்ணாம இருக்கவே முடியாது அப்படின்னு. அதாவது இப்ப krishna என்ன சொல்றாரு, உன்னுடைய தன்மை வேலை பார்க்கறது, அதாவது நம்ம யோகியா இருந்தாலும் பாடி மெயின்டெனன்ஸுக்காக கூட சன்னியாசிகள் ஒரு சில வேலைகள் பண்ணுவாங்க. They take bhiksha and they have for their food. அப்படி இருக்கும்போது உனக்கு கர்மா தான் கண்ணு முன்னாடி நிக்குது அப்படின்னா, go get into it, give yourself 100% இன்டகிரேட்டடா அந்த வேலையை பாரு அப்படின்னு krishna சொன்னதை புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் கடமை செய்ய பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற ஒரு புரிதல் போன ஸ்லோகத்துல நமக்கு வந்தா மாதிரி இருந்தது. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சில உன்னுடைய தேவைக்கு ஒரு சில பலன்களுக்காக ஒரு சில வேலைகளை நீ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதலை கொடுக்குது. You cannot cease by activity. So இந்த கர்மாவை வந்து வேற வேற டைமென்ஷன்ல ஓப்பன் எண்டடாவே விடுற மாதிரி இது இருக்கு. இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, you should perform your prescribed duties அப்படின்னு சொல்லுது. அதாவது உன்னுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில நம்ம ஒர்க் பண்ணுவோம், நம்மளுடைய குணாதிசயங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு சில ஒர்க் பண்ணுவோம். நம்மளுடைய basic traits, we are born as a human being, we do certain work. நமக்கு உண்டான கர்மம் இருக்கு. நம்ம வந்து ஒரு குடும்பத்துல ஒரு சொசைட்டில இந்த தருணத்துல இப்படி வாழறோம் அப்படின்னா அதுக்கும் வந்து நம்ம we are bounded by certain karma. அந்த விதமான கர்மா எல்லாம் நீ பண்ணி தான் ஆகணும். அந்த கர்மா வந்து பை டிஃபால்ட்டா it is having its own fruit that will take care of its fruit அப்படின்னு சொல்றாரு. ஸோ பலனை நம்ம எதிர்பார்க்கணுங்கிற அவசியம் இல்லப்பா. பலன் வந்து நீ கர்மாவை பண்ற மாதிரி பண்ண அப்படின்னா பலன் வந்து தானா வரும் அப்படிங்கிற ஆங்கிள் தான் இதை நான் புரிஞ்சுக்கிறேன். Since action is superior to inaction, by ceasing activity, even your bodily maintenance is not possible. You should perform those duties which are prescribed. அதாவது கண்டிப்பா நம்ம ஒர்க் பண்ணணும், கர்மா பண்ணணும். நம்ம பண்ற கர்மாக்கு ஒரு சில பலன் பை டிஃபால்ட்டா இருக்கு. ஆனா நம்ம பலன் எதிர்பார்க்க கூடாது. இப்படிங்கிற அங்கங்க ஒரு ஒரு டாட்டை விட்டா மாதிரி இருக்குல்ல. அடுத்த ஸ்லோகால என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். 9 ஸ்லோகா, நெக்ஸ்ட் வீடியோ. பாய்.